பெருந்தலைவர் காமராஜ் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் NMS கல்வி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாவட்ட அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் 800 பேர் பங்கேற்ற பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு பேச்சு போட்டி விழா நடைபெற்றன. செங்கல்பட்டு மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை 16 பேருக்கு வழங்கப்பட்டது. இவர்களின் கல்வி ஊக்கத்தொகையை தாம்பரம் பெருநகர வியாபாரிகள் நலசங்க தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர், ரோஜா ஸ்டார் நிறுவனம் சார்பாக 16 பேருக்கு சுமார் 80,000 ரூபாய் வழங்கப்பட்டன. நாடார் மகாஜன சங்கம் சார்பாக செங்கல்பட்டு சென்ட் ஜோசப் மேல்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழாவில் சார் ஆட்சியர் எஸ். மாலதி ஹெலன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் இருவரும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு அரசு பள்ளியில் அதிக மார்க் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகைகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியை நாடார் மகாஜன சங்கம் நிர்வாகிகள் AVS Marimuthu Nadar, VA Prabhakar, மண்டல செயலாளர் உத்தரகுமார், மாவட்ட தலைவர் கனகராஜ் அவர்கள், மாவட்ட செயலாளர் ஜெகநாதன், ஜெயசீலன், பட்டுராஜ், ரத்தின சுப்பிரமணியம், மனோகரன், முருகேசன், அரசு பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் பரிசு வழங்கி அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.